உண்மையில் ஒருபோதும் ஓய்வு பெறுவதே இல்லை. தங்கள் ஆரோக்கியம் அனுமதிக்கும் காலம் வரை அவர்கள் தங்களுக்கு பிடித்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். இது வந்து இந்த புக்லன்றதை விட எல்லாருமே பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து எப்பவுமே ஒரு மன ம- மனதில் அந்த ஒரு டொப்போமைன் சுரக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு அஹ், விஷயங்கள் சுரந்துட்டே இருக்கும். நம்ம வந்து எப்பவுமே ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டோடவே இருப்போம். வேலையிலிருந்து நிரந்தர ஓய்வு என்று பொருள்படும் எந்த சொல்லும் ஜப்பானிய மொழியில் இல்லை. நிரந்தர ஓய்வு அப்படின்ற அந்த சொல்லே ஜப்பானிய மொழியில இல்லையாமா. ஜப்பானிய கலாச்சாரத்தின் வாழ்வின் நோக்கத்திற்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் அங்கு ஓய்வு பெறுதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று ஜப்பானை பற்றி நன்கு தெரிந்து வைத்துள்ள நேஷனல் ஜியோகிராபிக் பத்திரிகையின் நிருபர் டான் பியூட்னர் கூறுகிறார். என்றென்றும் இளமை பொங்கி வழியும் தீவு. நீண்ட ஆயுளுக்கு உலகெங்கும் பிரபலமாக இருக்கும் ஜப்பானிய ஆரோக்கிய உணவு எந்த அளவு முக்கியமோ தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ள இக்கிகாயும்.